கருமாரியம்பிகையினுடைய மெய்யடியார்களே, இந்த ஆலயத்தினுடைய தர்மகர்த்தாவாகவும் பூசகராகவும் இருந்து கொண்டிருக்கின்ற பெரும் மதிப்புக்குரிய அன்புக்குரிய அன்ரனி ஐயா அவர்களுக்கு சர்வதேச இந்து மத பீடத்தினூடாக திருகோணமலை மாவட்டத்தின் இணைப்பாளர் என்ற ஒரு பதவி ஒன்று எங்களுடைய அன்ரனி ஐயா அவர்களுக்கு கிடைத்துள்ளது. இது இலகுவான பதவி இல்லை. அவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள அந்த பதவியானது திருகோணமலை மாவட்டத்திலே இடம்பெறுகின்ற சமய சம்பந்தமான விடயங்கள், சமய விடயங்கள், இவ்வாறான செயற்பாடுகள் இங்கே ஒழுங்கு அமைப்பாக இடம்பெறுகின்றதா, என்ன வடிவத்திலே இடம்பெறுகின்றது என்ற ஒரு விடயத்தினை கேட்டறிந்து சொல்லக்கூடிய ஒரு தகுதியானவர். இன மத பேதம் என்று, சாதி சமய பேதம் என்று எங்களுடன் தொடர்ந்து அம்பிகையுடன் இருப்பவர். அவருக்கு இந்த இடத்திலே எங்களுடைய மாவட்டத்திலே கிடைத்தமைக்கு நாங்கள் ஆசி கூறுகின்றோம். அருள்மிகு இரத்தசிங்க பிள்ளையார் தேவஸ்தானத்தின் சார்பாகவும் இந்த ஆலயத்தை கும்பாபிஷேகம் மிகவும் சிறப்பான முறையிலே இந்த ஆலயத்தை செப்பனை நடாத்தி அன்று தொடக்கம் இன்று வரையும் மிகவும் சிறப்பான முறையிலே பூஜை புனஸ்காரங்களை தன்னலம் கருதாது வேண்டுகின்ற அடியவர்களுக்கெல்லாம் தன்னுடைய அம்பிகையினுடைய திருவருள் சக்தியினாலே வாக்குகளை அள்ளி வழங்கி எந்தெந்த மக்களுக்கு எந்தெந்த அடியவர்களுக்கெல்லாம் எந்தெந்த நேர்த்தி கடன்களோ அந்தந்த நேர்த்தி கடன்கள் எல்லாம் மிகவும் சிறப்பான முறையிலே அம்பிகையின் ஊடாக செயற்படுத்திக் கொண்டிருக்கின்ற அன்ரனி ஐயாவுக்கு அருள்மிகு இரத்தசிங்க பிள்ளையார் தேவஸ்தானத்தின் சார்பாக, ஆலய ஆதீன தர்மகர்த்தாவின் சார்பாக, ஆலய பிரதம குரு கனக சிவஸ்ரீ கனக பாலகிருஷ்ண குருக்கள் ஐயா அவர்களின் என்னுடைய சார்பாக அவருக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றோம். அவருடைய சேவை எங்களுடைய மக்களுக்கு, உலகத்துக்கு அம்பிகையுடைய திருவருள் சக்தியுடன் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று அன்பாக அவருக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கின்றோம்.